வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ பகோடா தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வாழைப்பூ எடுத்து அது நல்லா பூவிலேருந்து நல்லா உரித்து இதை மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மேலே இருக்க தோல் இதுலேருந்து உரித்து நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு இது மாதிரி இருக்கும், அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து போட்டுடணும். அது நம்மளுக்கு தேவையில்லாதது. ஸோ நீங்கள் அதை எடுத்து உள்ளே இருக்கிறது எடுத்திங்கன்னா இதுதான், இது நம்மளுக்கு தேவையில்லை. இது நம்ம அதிலேருந்து வாழைப்பூலேருந்து எடுத்து நல்லா பிரித்து இது வெளியில் போட்டுடணும். அது மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்துலேயும் அது மாதிரி இது பண்ணி அதில் தேவையில்லாதது எடுத்து போட்டுடணும். ஸோ அது மாதிரி நீங்கள் உரிச்சிங்கனாலே அதில் தெரியும். ஸோ அது மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம உள்ளே இருக்க தேவையில்லாதது அதை எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே இருக்கிற அந்த தேவையில்லாதது இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இதை மாதிரி போட்டுடணும். ஸோ இதுலேருந்து எடுத்தது தான் பார்த்திங்கன்னா அந்த தேவையில்லாதது, இது நம்மளுக்கு தேவையில்லாதது இதை எடுத்து போட்டுட்டு இது மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. ஸோ இது மாதிரி நல்லா ஆஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டு 2 ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கலாம். மைதா மாவுக்கு அப்புறம் 2 ஸ்பூன் கான்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 2 ஸ்பூனு, காரத்துக்கு 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்கு வேணால் கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். இது நல்லா கையாலே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா தண்ணியை கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா நம்ம இட்லி மாவு பேசியும் பார்த்தீங்களா, இட்லி மாவு அது மாதிரி வர அளவுக்கு நல்லா இதை மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க இந்த வாழைப்பூவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்துட்டு நல்லா கையாலேயே இதை பிசைஞ்சிக்கலாம். நல்லா அந்த வாழைப்பூ அந்த ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அது மாதிரி ஸோ சேர்த்துட்டுக்கப்புறம் இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸோ ஃப்ரீசரில் வச்சாச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரீசரில் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழிச்சு இப்போ எடுத்துடலாம் ஃப்ரீசர்லேருந்து. அதுக்கப்புறமா அடுப்பில் வானலில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அது ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த போண்டா மாவை போடலாம் அதில். ஸோ எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஜல்லி கரண்டி வச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். ஸோ நம்ம ஏற்கனவே அந்த வாழைப்பூ போட்டு பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லா தனித்தனியாக வந்துச்சுன்னா தான் நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். நல்லா வேகட்டும், வேக விடணும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா பக்கோடா மாதிரி. ஸோ ஈவினிங் டைமில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழைப்பூ உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. ஸோ பொரியெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா கூட விரும்ப மாட்டாங்க. ஸோ இது மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுவையான வாழைப்பூ போண்டா ரெடி நண்பர்களே. இல்லை வாழைப்பூ 65ன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.